என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கான நற்பலன்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வருகின்ற தைப்பூசத்துக்கு அப்புறமா உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள்லாம் நடக்க போகுது, சில முக்கியமான கிரகங்களோட இடமாற்றத்தினால உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த திருப்பங்களானது ரிஷப ராசி நேயர்களுக்கு முருக பெருமானோட ஆசீர்வாதத்தால் நல்லது நடக்க போகுதா, இல்லை என்றால் ஏதாச்சும் ஒரு எதிர்பார்க்காத சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க போகிறீங்களா, அதை பற்றின தகவலை தான் நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே பார்க்கும்போது நம்மோட வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து இன்ப துன்பங்களுமே நம்ம ஜாதகத்தை பொறுத்து தான் அமையிறதா சொல்கிறாங்க. ஏதாவது கெட்டது வரப்போகுதா இல்லை நல்லது வரப்போகுதா அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சிட்ருக்கோம். இதன் மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்து கொள்வதோடு மட்டுமல்லாமல் அதிர்ஷ்டத்தையும் கொஞ்சம் அதிகமாக பெற்றுக்கொள்வதற்கு இன்னும் ஒரு ஜோதிட கணிப்புகளானது ரொம்பவே உதவியாக இருக்குது. அந்த வகையில் தான் தைப்பூசத்துக்கு அப்புறமா ரிஷப ராசி நேயர்களுக்கு நிலைமையானது எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நீங்கள் தீப வழிபாடுகள் முருகப்பெருமானுக்காக செஞ்சு கொள்ளுங்க. இதன் மூலமாக நீங்கள் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தாலோ அல்லது உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் இத்தனை நாளாக நடக்கவே இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாலோ அந்த விஷயம் உங்களுக்கு உடனடியாக நடக்க ஆரம்பிச்சிரும். ஜோதிட ரீதியாக ரிஷப ராசி நேயர்களுக்கு இப்போது நேரம் காலமானது எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். முருகனோட ஆசியால் தைப்பூசத்துக்கு பிறகு நீங்கள் நினச்சது எதுவாக இருந்தாலும் அப்படியே நடக்கக்கூடும். 11/2/2025 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை வழிபாடு செய்யறதுக்குண்டான இந்த அற்புதமான தைப்பூச நாளும் அமைஞ்சிருக்கு. முருகப்பெருமான் வேல் வாங்கிய நாள் தான் பார்த்தீங்கன்னா இந்த தைப்பூச திருநாளாக கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருதுங்க. இந்த நாள் இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பல முக்கியமான கிரகங்களோட பெயர்ச்சிகளும் அடுத்தடுத்து ஏற்பட போகுது. இதையெல்லாம் வச்சு தான் உங்களுக்கு ரிஷப ராசி நேயர்களோட வாழ்க்கையில் என்னென்ன நடக்கும் அப்படின்னு ஜோதிட ரீதியாக கணிக்கப்பட்டு இருக்குங்க. ரிஷப ராசி நேயர்களே, உங்களுக்கு தைப்பூசத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களோட ராசியோட அதிபதி சுக்கிரன் உச்சமடைஞ்சு 16வது வீட்டில் லாபஸ்தானத்தில் சம்சாரம் செய்வது மிக மிக சாதகமான காலத்தை வழங்கக்கூடிய வகையில் இருக்குங்க.
ரிஷபராசி நேயர்களுக்கு சாதகமான முறையில் சொத்து சுகங்கள்லாம் வாங்கக்கூடிய யோகங்கள், வசதியாக இருப்பது, முயற்சிகள் எளிதாக கைகூடுவது அப்படின்னு இனி வரக்கூடிய எல்லா நாளுமே அமையுதுங்க. இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு ஒட்டு மொத்தமாகவே இந்த வருஷம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா அதான அதிர்ஷ்டத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய ராசிகளில் முதல் இடத்துல இருக்கிறதே இந்த ரிஷபராசி தாங்க. மேலும் இந்த தைப்பூசத்துக்கு பிறகு நிலைமையானது சாதக முறையில் ரிஷபராசி நேயர்களுக்கு பல நல்ல விஷயங்களில் கொடுக்குது. இந்த தைப்பூசத்துக்கு அப்புறமா எல்லாமே சாதகமாக தான் நடக்க போகுது. எல்லாமே இருந்தாலும் நிம்மதி இல்லை அப்படின்னு உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் வெறுப்போட உச்சத்துக்கே போயிருப்பீங்க இப்போ வரைக்கும். இப்போது முழுமையாக பார்த்தீங்கன்னா ரிஷபராசி நேயர்களுக்கு அந்த நிம்மதி கிடைக்க போகுதுங்க. அதே போல் வசதி வாய்ப்புகளானது பெருமை வாழ்வாதாரத்தோடு காட்டிலும் இனி வரப்போகின்ற நாட்கள் பார்த்திங்கன்னா ஒரு படி உங்களுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுதுங்க. உண்மை எல்லாமே சாதகமாக அமைய போகுது. இதன் மூலமாக குடும்பத்தில் மகிழ்ச்சியான சொல்லானது ஏற்பட ஆரம்பிக்குங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய அவரவர்களோட தேவைகளை என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதை நீங்கள் பூர்த்தி செஞ்சு வைப்பீங்க. இதன் மூலமாக குடும்பத்தில் மகிழ்ச்சியான சந்தோஷமான சூழல்லாம் உருவாக ஆரம்பிக்கும். காதலானது வெற்றியடையக்கூடிய வகையில் சூழ்நிலைகளானது ரிஷபராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருங்க. ஒன் சைடாக லவ் பண்ணக்கூடியவங்க இப்போது பார்த்தீங்கன்னா டபுள் சைடாக மாறுவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்குங்க. அதே போல் ரொம்ப நாட்களாகவே காதலிச்சு கொண்டே இருக்கோம், எங்களோட விருப்பத்தை வீட்டில் சொல்லலாமா, திருமணத்துக்கு ஏற்பாடு செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போது தாராளமாக சொல்லி அவர்களோட சம்மதத்தை நீங்கள் வாங்கிக்கிட்டு திருமணமானது கைகூடக்கூடிய வகையில் நடக்குங்க. ரொம்ப நாட்களாகவே வரன் பார்த்துட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த தைப்பூசத்துக்கு அப்புறமா முருகனோட அருளாசியால் உங்களுக்கு திருமணமானது கைகூட கூடிய வகையிலையும் அமைஞ்சிருக்குங்க. பல மடங்கு இந்த விஷயம் பெருகக்கூடிய வாய்ப்புகளுமே இருக்குங்க. அதே சமயத்தில் சுக செலவுகள் ஏற்படலாம். சுபமான செலவுகள் அப்படிங்கிறதுனால அதன் மூலமாக பெருசாக எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வருமான விஷயம் ஜாஸ்தியாக வராதனால பெருசாக செலவுகள் பற்றி உங்களுக்கு கவலை இருக்காதுங்க அப்படின்னு சொல்லலாம்.
வேலை அப்புறம் தொழில் பெரிய வளர்ச்சி ஏற்படக்கூடிய வகையில் பார்த்திங்கன்னா சூழ்நிலைகளானது சாதகமான முறையில் அமைஞ்சிருக்கு. குரு பயிற்சி, சூரிய பயிற்சி அப்படின்னு பல முக்கியமான கிரகங்களோட பயிற்சிகளுமே ஏற்பட போகுதுங்க. ரிஷப ராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்கள்லாம் பார்த்திங்கன்னா வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய குரு பகவான் ஒரு சில விதத்தில் உங்களுக்கு உதவுவாங்க. உங்களுக்கு நற்குணங்களையும் சின்ன சின்ன இடங்களில் பார்த்திங்கன்னா நெருக்கடிகளையும் ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்காரு. ரிஷபராசி உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்கள், வியாபாரம் செய்யக்கூடியவர்களுமே பார்த்திங்கன்னா புதிய வாய்ப்புகளானது உங்களுக்கு கிடைக்க போகுது. அதன் மூலமாக பார்த்திங்கன்னா வேலை பளுவானது கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னு சொன்னாலுமே அதன் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் கூட இருக்கும். அப்படிங்கிறதுனால பெருசாக எந்த பிரச்சனையும் கிடையாது. உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பின்னடைவுகள் ஏற்படலாம். அப்படிங்கிறதுனால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை மிக சரியாக பயன்படுத்தி கொள்ள முடியாத சூழ்நிலையில் இருப்பீங்க. அதனால் உடல் ஆரோக்கிய விஷயங்களில் அஜாகிரதையாக இருக்கக்கூடாதுங்க. உடல் ஆரோக்கியமானது உங்களுக்கு சிறப்பாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் தொழிலில் கவனம் இழுத்துக்க முடியுங்க. அந்த ஒரு எதிர்பாராத நல்ல லாபத்தையும் முன்னேற்றத்தையும் அப்போ தான் நீங்கள் பார்க்க முடியும். ரிஷப ராசி நேயர்கள் பார்த்திங்கன்னா இந்த ஒரு அற்புதமான முருக வழிபாடு செய்கிறதுக்கு, முருகப்பெருமானோட வழிபாடு செய்கிறதுக்கு அற்புதமான செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அவரை வழிபாடு செய்வதற்குரிய இந்த தைப்பூசமும் வந்திருக்குங்க. இப்படி ஒரே நாளில் ரெண்டு விதமான சிறப்பும் சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு அபூர்வமான நாளை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. சரியாக 6 மணி அளவில் பார்த்தீங்கன்னா 6 அகல் விளக்கை எடுத்து 6 வெற்றிலைக்கு மேலே வச்சு அதுக்கு கீழேயே மஞ்சள் குங்குமமும் வச்சுட்டு பஞ்சு திரிய போட்டு அதே மாதிரி பசுனை ஊற்றி நீங்கள் தீபத்தை ஏற்றி வச்சு ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை மட்டும் நீங்கள் 6 மணிக்கு, மாலை 6 மணிக்கு செஞ்சீங்கன்னா அகல் விளக்குகளை ஏற்றி வைங்க. நீங்கள் நினச்சது, நீங்கள் கேட்டது எதுவாக இருந்தாலும் அது உங்களுக்கு உடனடியாக கிடச்சிருங்க. முருகப்பெருமான் அக்னி கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த தீபத்தை நீங்கள் ஒளியின் மூலமாக முருகப்பெருமானை நேரடியாக உங்களோட வீட்டுக்குள்ளே சூட்சமமான முறையில் தோன்றி உங்களுக்கு நல்ல பலன்களை எல்லோரும் கொடுப்பாங்க. சரியாக 6 மணிக்கு 6 வெற்றிலை தீபத்தை ஏற்றுவீங்க. உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் செய்யக்கூடிய எல்லா செயல்லையும் உங்களுக்கு காரிய வெற்றியானது ஏற்படுங்க.
சந்தேகமே வேண்டாம். அதே போல் ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு பக்கத்துணையாக இருந்து எல்லாத்தையுமே நல்லபடியாக நடத்தி கொடுப்பாரு. இனி வரப்போகின்ற நாட்களில் ஏதாவது, அதாவது தைப்பூசத்துக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது சூரியனோட பெயர்ச்சியும் ஏற்பட போகுது. சூரியன் உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தில் செய்வது அரசாங்க உத்தியோகம் இல்லைன்னா உயர் பதவியில் இருக்கக்கூடியவர்களுக்கு யோகமான காலத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில் நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. பெரிய ஒப்பந்தங்கள்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்கள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏற்ப அரசு வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது. தொழிலில் மற்றும் வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு செல்வாக்கும் மதிப்பும் அந்தஸ்தும் உயரக்கூடிய வகையிலையும் நிலைமையானது இருக்குங்க. நீங்கள் தொடர்ந்து சனி பெயர்ச்சியும் ரிஷபராசி நேயர்களுக்கு தொழில் ஸ்தானத்தில் சனி பகவான் ஆட்சி பெற்று புதனில் இணைஞ்சிருக்கிறதுனால தொழில் ரீதியாக அடுத்தடுத்த முன்னேற்றத்தையும் உத்தியோகத்தில் உங்களோட எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்குங்க. இடமாற்றம், விலை மாற்றம் விரும்பக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கு இது சாதகமான காலகட்டமாகவே அமைஞ்சிருக்கு. பிப்ரவரி மாதத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரனோட பெயர்ச்சியும் ஏற்பட போகுது. சுக்கிரன் உச்சமடைஞ்சு பொருளாதார ரீதியாக, வருமான ரீதியாக, தனிப்பட்ட விதத்தில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி அப்படின்னு எல்லா வகையிலுமே உங்களுக்கு ஏற்றமான காலகட்டத்தை கொடுக்கக்கூடிய நேரங்க. உங்கள் நேரமானது இப்போது அருமையாக அமைஞ்சிருக்கு. சின்ன சின்ன இடங்களில் கவனமாக இருக்கணும். ஆனாலும் அதாவது பெரும்பாலான கிரகங்கள் சாதகமாக இருந்தாலும் செவ்வாய் வாகனம் அடைஞ்ச சஞ்சாரம் செய்வது எதிர்பாராத செலவுகளை ஒரு சில சமயத்தில் ஏற்படுத்தி விட்டுருங்க. நீங்கள் எதிர்பார்க்கிறத விட வருமானமும் லாபமும் அனுகூலமான பலன்களில் கிடைக்கிறது. அப்படின்னாலும் சுப காரியங்களுக்காக செலவு செய்கிறதுனால தேவையில்லாத விரயங்களும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மற்றபடிக்கு எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு ஏற்பட போகிறதில்ல. ஆக மொத்தம் தைப்பூசத்துக்கு அப்புறமா உங்கள் வாழ்க்கையில் புதிய புதிய மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது. முருகப்பெருமானோட அன்பாலையும் ஆசீர்வாதத்தாலையும் நிச்சயமாக உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும்.